ஒரு பெரிய மலையின் உச்சியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் யாருக்கும் பறக்கத் தெரியாது. அவர்கள் வெறும் மலை உச்சியில் மட்டும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு சிறுமிக்கு ஒரு வித்தியாசமான கனவு வந்தது. அவள் வானத்தில் பறப்பதைப் போலவும் மேகங்களை தொடுவதைப் போலவும் கனவு கண்டாள். மறுநாள் காலையில் அவள் எழுந்தவுடன் தான் கண்ட கனவை பற்றி கிராம மக்களிடம் சொன்னாள். ஆனால் அனைவரும் அவளை கேலி செய்தனர். நாம் யாருக்கும் பறக்கத் தெரியாது, இது வெறும் கனவு தான் என்று கூறினார்கள். ஆனால் அந்தச் சிறுமி அதை கேட்காமல் தன் கனவை நிறைவேற்ற முடிவு செய்தாள். அவள் தினமும் மலையின் விளிம்பில் நின்று பறக்கும் பறவைகளை பார்த்தாள். அது எப்படி பறக்கிறது, அதன் இறகுகள் எப்படி அசைக்கின்றன என்பதை கூர்ந்து கவனித்தாள். ஒரு நாள் அவள் மலையின் உச்சியில் இருக்கும் உயரமான பாறை ஒன்றின் மேல் ஏறினாள். அவளது பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்கள் அனைவரும் அவளை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அவள் அந்த பாறையிலிருந்து கீழே குதித்து தனது கைகளை இறக்கைகள் போல அசைக்க ஆரம்பித்தாள். அவள் பயந்து கண்கள் மூடி அசைந்தாள். ஒரு கணம் அவள் கீழே விழுவதைப் போல உணர்ந்தாள். ஆனால் அடுத்த கணம் அவளது உடலில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவளுடைய கைகள் பறவையின் இறகுகள் போல மாறி மெதுவாக வானத்தில் பறக்க ஆரம்பித்தாள். அவளை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவள் வானத்தில் ஒரு பறவையைப் போலச் சுற்றினாள். அவள் கீழே இறங்கியதும் கிராம மக்கள் அவளை ஆரவாரத்துடன் கொண்டாடினார்கள். அன்று முதல் அந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் பறக்க ஆரம்பித்தனர். அவர்கள் அந்தச் சிறுமியின் கனவை ஏற்றுக்கொண்டனர். அந்த கிராமம் மலை உச்சியில் இருந்து கீழே உள்ள நகரங்களையும் காடுகளையும் ஆறுகளையும் சுற்றி பார்க்க ஆரம்பித்தனர். அப்போதுதான் அவர்கள் உலகத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருப்பதை புரிந்து கொண்டனர்.